செய்திக்கதம்பம்.
இன்றைய செய்திக் கதம்பத்தில் பிரதம மந்திரியின் திவ்யாஷா கேந்திர திட்டம் மற்றும் எமது சேலம், நாமக்கல் மாவட்ட செய்தியாளர்கள் வழங்கும் செய்தித் தொகுப்பு மற்றும் மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள் ஆகியவை இடம்பெறுகின்றன. முதலில் சென்னை கே கே நகரில் உள்ள மத்திய அரசின் இ எஸ் ஐ சி மருத்துவமனையில் மத்திய அரசின் பிரதம மந்திரி திவ்யாஷா கேந்திர திட்டம் மூலம் மூத்த குடிமக்கள் மற்றும் மாற்றுத்திறனாளிகளுக்கு தேவையான உபகரணங்கள் இலவசமாக வழங்கப்படுகிறது. இதுகுறித்து இ எஸ் ஐ சி மருத்துவமனையின் துணை இயக்குநர் திரு கருப்பசாமி பேசும்போது,
இந்த உபகரணங்கள் மோட்டரைஸ்டு ட்ரைசைக்கிள், சாதாரண சக்கர நாற்காலி, கிரச்சஸ் என்று சொல்லக்கூடிய ஊன்றுகோல்கள், இன்னும் பலவிதமான உபகரணங்கள் இதில் அடங்கும். மூத்த குடிமக்களுக்கு எல்எஸ் பெல்ட் என்று சொல்லக்கூடிய முதுகு வலிக்காமல் இருக்கக்கூடிய அந்த பெல்ட் வழங்கப்படுகிறது. அவங்களுக்கு ஊன்றுகோல் வழங்கப்படுகிறது. பார்வைத்திறன் குறைபாடு உடைய பயனாளிகளுக்கு குறிப்பாக சுகன்யா கேன் என்று சொல்லக்கூடிய எலக்ட்ரானிக் மூலமாக நடப்பதற்கு உதவி செய்யக்கூடிய ஒரு கோல். இந்த கோல் எடுத்துகிட்டு போகும்போது எதிர்த்து அப்படி ஏதோ ஒரு தடுப்போ யாராவது வரும்போது அது வந்து ஆட்டோமேட்டிக்காக வைப்ரேட் ஆகும். ஈஸியாக அவங்க போக வர உதவி செய்யும். அவங்களுக்கு ஸ்மார்ட் ஃபோன் என்று சொல்லக்கூடிய பார்வை திறனாளிகளுக்கு ஈஸியாக பயன்படுத்தக்கூடிய ஸ்மார்ட் ஃபோன் என்கிற கருவியும் நாம் வழங்குகிறோம். அதுபோக பிரெய்லி எழுத்துக்கள் என்று சொல்லக்கூடிய அந்த பிரெய்லி ஃப்ரெண்ட்லியான அப்ளையன்சஸ் அண்ட் எய்ட்ஸும் நம்ம வழங்குகிறோம். அடுத்து குறிப்பாக ஸ்லோ லேர்னர்ஸ் என்று சொல்லக்கூடிய குழந்தைகளுக்கு டிஎல்எம் கிட், அதாவது teaching learning kit, materials kit என்று சொல்லக்கூடியதில் அவங்களுக்கு அறிவுத்திறன் மேம்பாட்டுக்குரிய அனைத்து வகையான கருவிகளும் அதில் வழங்கப்படுகிறது. எலிஜிபிலிட்டிஸ் வந்து டிஃபைன் பண்ணப்பட்டிருக்கு. ஒன்று வந்து பார்த்திங்கன்னா அவங்க மாற்றுத்திறனாளினா அவங்களுக்குரிய மாற்றுத்திறனாளி அடையாள அட்டை. அடுத்தது அவங்களுடைய மாத வருமானம் இருபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு உட்பட்டு இருக்க வேண்டும். இதுக்கு வந்து அவங்களுடைய ரேஷன் கார்டு கொடுத்தாவே போதும். அடுத்தது அவங்களோட ஆதார் கார்டு, ஒரு கலர் ஃபோட்டோகிராஃப். இந்த நாலு விஷயங்கள் இருந்தால் மட்டுமே அவங்க நமது பிரதம மந்திரி திவ்யாசா மையம் கே கே நகர் மருத்துவமனை அணுகி மிகவும் எளிதாக பயன்பெறலாம்.
முதல் முறையாக வேலைக்கு செல்லும் இளைஞர்களுக்கு ஊக்கத்தொகை அளிக்கும் திட்டம் குறித்து எமது சேலம் மாவட்ட செய்தியாளர் வழங்கும் செய்தி தொகுப்பு.
இயற்றலும் ஈட்டலும் காத்தலும் காத்த வகுத்தலும் வல்லதரசு என நல்ல அரசிற்கான இலக்கணங்களை தெரிவிக்கிறார் திருவள்ளுவர். அந்த வழியில் பிரதமர் நரேந்திர மோடி தலைமையிலான மத்திய அரசு பல்வேறு மக்கள் நலத்திட்டங்களை அறிமுகப்படுத்தி அவற்றை சிறப்பாக செயல்படுத்தி வருகிறது. இதன் மற்றுமொரு சிறப்பாக உற்பத்தி துறையில் சிறப்பு கவனம் செலுத்தி அனைத்து துறைகளிலும் வேலைவாய்ப்பை உருவாக்கி சமூக பாதுகாப்பை பலப்படுத்திடும் வகையில் முதல் முறையாக வேலைக்கு சேரும் இளைஞர்களின் சிறப்பான எதிர்காலத்தை உறுதி செய்திடும் திட்டத்திற்கு மத்திய அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது. வேலை தேடுபவருக்கும் வேலை கொடுப்பவருக்குமான இடைவெளியை நிரப்பி இரு தரப்பினருக்கும் ஊக்கத்தொகை வழங்குவதே இத்திட்டத்தின் நோக்கம் என்கிறார் தொழிலாளர் வருங்கால வைப்பு நிதி சேலம் மண்டல ஆணையாளர் விக்னேஸ்வரன்.
சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து எம்ப்ளாய்மெண்ட் லிங்க்டு இன்சென்டிவ் ஸ்கீம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஒரு புது ஸ்கீமை இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. இது மெயின்லி இந்த ஸ்கீமோட ஃபோக்கஸ் என்னன்னா, இளைஞர்களை வந்து ஒரு வேலைவாய்ப்புக்கு வர்றதுக்கு ஒரு ஆர்வத்தை ஏற்படுத்தவும், அந்த வேலைவாய்ப்பை ஏற்படுத்த கம்பெனிகளுக்கு எஸ்டாப்ளிஷ்மெண்ட்ஸ்க்கு ஒரு இன்சென்டிவாக இருக்கணும் அப்படின்றதுக்காண்டி ஒரு ஸ்கீம் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த ஸ்கீமில் வந்து யார் பெனிஃபிட் அடையலாம்னா, ஃபர்ஸ்ட் ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அதுக்கு அந்த பீரியடில் வந்து எம்ப்ளாய்மெண்ட், அந்த பீரியடுக்கு அப்புறம் ஃபர்ஸ்ட் எம்ப்ளாய்மெண்ட் வர்ற இளைஞர்களுக்கு இந்த ஸ்கீம் வந்து பெனிஃபிட் அடையலாம். இந்த ஸ்கீம் வந்து பிஎஃப்ல கவரேஜ் ஆகிருக்கிற எஸ்டாப்ளிஷ்மெண்ட்ஸுக்கு இந்த ஸ்கீமில் வந்து பெனிஃபிட் அவங்க எலிஜிபிள் ஆவாங்க.
வரும் ஆகஸ்ட் ஒன்றாம் தேதி முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு ஜூலை முப்பத்தி ஒன்றாம் தேதி வரை நடைமுறைப்படுத்தப்பட உள்ள இத்திட்டத்தின் மூலம் நாடு முழுவதும் மூன்றரை கோடிக்கும் அதிகமான வேலைவாய்ப்புகள் உருவாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. தொழிலாளர் வருங்கால வைப்பு நிதி அமைப்பில் பதிவு செய்த முதல் முறை ஊழியர்களுக்கு பதினைந்தாயிரம் ரூபாய் வரை ஊக்கத்தொகை இரண்டு தவணைகளில் கிடைக்கும். மேலும் வேலைவாய்ப்பளிக்கும் உரிமையாளருக்கு மாதந்தோறும் மூன்றாயிரம் ரூபாய் ஊக்கத்தொகை நான்கு ஆண்டுகள் வரை கிடைக்கவும் இத்திட்டம் துணை புரிகிறது. இதன் மூலம் புதிய புதிய இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பளிக்கும் ஆர்வம் தூண்டப்படுவதால் உற்பத்தி மற்றும் பிற துறைகளில் எண்ணற்ற வேலைவாய்ப்புகள் உருவாகும் வாய்ப்புள்ளது. இந்த வாய்ப்பினை இரு தரப்பினரும் முழுமையாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும்.
இளைஞர்களுக்கு ஒரு ஒன் டைம் எல்லாம் பேமெண்ட் இருக்கு. எம்ப்ளாயர்ஸுக்கு சஸ்டைன்டு பீரியடாக ஒரு ஒரு ஃபோர் இயர்ஸ் வரைக்கும் ஒரு ஒரு மெம்பர்ஸ்க்கு, நியூ மெம்பர்ஸ்க்கு incentive up to three thousand வரைக்கும் இருக்கு. இந்த ஆப்பர்ச்சுனிட்டிஸ் பயன்படுத்திக்கிட்டு கம்பெனிகளுக்கு என்ன ரெக்வஸ்ட் பண்றேன் அப்படின்னா, ஒரு ஆக்டிவா நியூ எம்ப்ளாய்மெண்ட்டை கிரியேட் பண்ணி ஒரு வேலைவாய்ப்பு உருவாக்க உதவி செய்யுமாறு, இந்த ஸ்கீமை பயன்படுத்தி கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
ஏழை எளிய குடும்பங்கள் முன்னேற அந்த வீட்டில் ஒருவருக்கு வேலைவாய்ப்பு கிடைப்பதே போதுமானதாக இருக்கிறது. முதல் முறையாக வேலைக்கு சேரும் இளைஞர்களுக்கு ஊக்கத்தொகை வழங்கும் மத்திய அரசின் இந்த திட்டம் நாடு முழுவதும் கோடிக்கணக்கான குடும்பங்களின் வாழ்க்கையை நேர்மறையாக பெரிய அளவில் மாற்றி அமைக்கும் என நிச்சயம் நம்பலாம். சேலத்திலிருந்து விஜயகுமார் குணசேகரன்.
நாமக்கல் மாவட்டத்தில் நாளை அரசு மற்றும் தனியார் துறை சார்பில் வேலைவாய்ப்பு முகாம் நடைபெறுகிறது. இதுகுறித்து மாவட்ட ஆட்சியர் திருமதி துர்கா மூர்த்தி பேசும்போது,
பள்ளிக்கல்வி மற்றும் உயர்கல்வி முடித்த நபர்கள் சமுதாயத்தில் தன்னம்பிக்கையுடன் சிறந்து விளங்க வேண்டும் என்ற உயரிய நோக்கத்தில் வேலை வாய்ப்புகளை உருவாக்கும் வகையில் நாமக்கல் மாவட்டம் சார்பாக ஐந்து ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரும் சனிக்கிழமை அன்று காலை ஒன்பது மணி முதல் மூன்று மணி வரை மல்லசமுத்திரம் மகேந்திரா தொழில்நுட்ப கல்லூரியில் மாபெரும் தனியார் துறை வேலைவாய்ப்பு முகாம் நடைபெற உள்ளது. இம்முகாமில் பள்ளிக் கல்வியில் ஐந்தாம் வகுப்பு முதல் பன்னிரெண்டாம் வகுப்பு வரை, உயர்கல்வியில் டிப்ளமோ, ஐடிஐ பட்டதாரிகள் மற்றும் பொறியியல் பட்டதாரிகளும், தையற் பயிற்சி, நர்சிங் பயிற்சி உட்பட பல்வேறு பயிற்சி பெற்றவர்களும் கலந்து கொள்ளலாம். இம்முகாமில் நூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்ட நிறுவனங்கள் கலந்து கொண்டு பத்தாயிரத்திற்கும் மேற்பட்ட நபர்களுக்கு பணிகளை வழங்க உள்ளனர். இலவசமாக நடத்தப்படும் இந்த முகாமில் வேலை வழங்குபவரும் வேலை நாடுனர்களும் W W dot T N private jobs dot T N dot G O V dot in என்ற இணையதளத்தில் பதிவு செய்திட வேண்டும். வேலை தேடும் நமது நாமக்கல் மாவட்ட இளைஞர்கள் இந்த மாபெரும் தனியார் துறை வேலைவாய்ப்பு முகாமினை பயன்படுத்திக் கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
சேலம் மாவட்டத்தில் ஊட்டச்சத்து வேளாண்மை இயக்கம் இன்று தொடங்கப்பட்டது. இதுகுறித்து எமது சேலம் மாவட்ட செய்தியாளர் வழங்கும் தகவல்கள்.
மருந்தென வேண்டாவாம் யாக்கைக்கு அருந்தியது அற்றது போற்றி உணின் என்கிறார் திருவள்ளுவர். உணவையே மருந்தாக எடுத்துக்கொண்ட தமிழரின் பாரம்பரியம் இன்றைக்கு மருந்தையே உணவாக எடுத்துக்கொள்ளும் அளவிற்கு மாறிவிட்டது. துரித உணவு கலாச்சாரம் கிராமங்களை கூட விட்டு வைக்காத நிலையில் ஊட்டச்சத்து மிக்க சமுதாயத்தை உருவாக்கிடும் வகையில் வேளாண்மைத்துறை ஊட்டச்சத்து வேளாண்மை இயக்கத்தை தொடங்கியுள்ளது. இதன்படி விவசாயிகளின் வருமானத்தை பெருக்கிடும் விதமாக ஊட்டச்சத்து மிக்க விளைபொருட்களை உருவாக்கிடும் வகையில் காய்கறிகள் விதை தொகுப்பு, பழச்செடிகள் விதை தொகுப்பு மற்றும் பயறு வகைகள் விதை தொகுப்பு விவசாயிகளுக்கு வழங்கப்படுகிறது. சேலம் மாவட்டத்தில் ஊட்டச்சத்து வேளாண்மை இயக்கத்தின் கீழ் விவசாயிகளுக்கு காய்கறி விதை தொகுப்பு உள்ளிட்டவற்றை ஆட்சியர் திருமதி பிருந்தாதேவி வழங்கினர். இந்த இயக்கத்தின் மூலம் சேலம் மாவட்டத்தில் ஒரு லட்சத்தி பதினெட்டாயிரத்தி முன்னூறு விவசாயிகளுக்கு எண்பத்தாறு லட்சம் ரூபாய் மதிப்பில் தொகுப்புகள் வழங்கப்படுவதாக கூறுகிறார் மாவட்ட வேளாண்மைத்துறை இணை இயக்குனர் சீனிவாசன்.
ஊட்டச்சத்து வேளாண்மை இயக்கத்தின் கீழ் சேலம் மாவட்டத்தில் காய்கறி தொகுப்பு எழுபத்தாறாயிரத்தி முந்நூறு பேருக்கும், பழச்செடி தொகுப்பு நாற்பத்தி ஏழாயிரம் பேருக்கும், பயிர் வகை தொகுப்பு ஐயாயிரம் பேருக்கும் வழங்கப்படுகிறது. அனைத்து வட்டாரங்களிலும் பொதுமக்களிடையே பார்த்திங்கன்னா ஊட்டச்சத்து குறைபாடு நிறையா வந்து இருக்கிறதா கண்டுபிடிச்சு அவர் அவர்களுடைய வீட்டிலேயே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வந்து சிறு சிறு அளவில் காய்கறிகள், பழச்செடிகள் மற்றும் பயிர்கள் பயிரிட்டு அவங்களுடைய குடும்பத்துக்கு தேவையான ஊட்டச்சத்துக்களை தேவையான ஒரு பொருளை உற்பத்தி பண்ணுறதுக்காக தான் இந்த திட்டம் கொண்டு வந்திருக்காங்க.
மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள். துரந்த் கோப்பை கால்பந்து போட்டி அடுத்த தலைமுறை வீரர்களை உருவாக்கவும் அவர்கள் வளரவும் உதவுவதாக குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு கூறியுள்ளார். உடற்பயிற்சியின் முக்கியத்துவத்தை வலியுறுத்தும் வகையில் வரும் ஞாயிற்றுக்கிழமை நாடு முழுவதும் ஆறாயிரம் இடங்களில் இருசக்கர வாகன விழிப்புணர்வு பேரணி நடைபெறும் என மத்திய அமைச்சர் திரு மன்சுக் மாண்டவியா கூறியுள்ளார். பிரதமர் திரு நரேந்திர மோடிக்கு போர்ட் ஆஃப் ஸ்பெயினில் அளிக்கப்பட்ட வரலாற்று சிறப்புமிக்க வரவேற்பு உலக அரங்கில் இந்தியாவின் வளர்ந்து வரும் நன்மதிப்புக்கு சான்றாக அமைந்துள்ளதாக மத்திய இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் கூறியுள்ளார். கடந்த ஜூன் மாதத்தில் இருநூற்று முப்பது கோடி ஆதார் அங்கீகார பரிவர்த்தனை பதிவு செய்யப்பட்டுள்ளதாகவும் கடந்த ஆண்டை விட இது ஏழு புள்ளி எட்டு சதவீதம் வளர்ச்சி அடைந்துள்ளதாகவும் மத்திய அரசு கூறியுள்ளது. பிரதமர் திரு நரேந்திர மோடி ஒரு லட்சத்து இருபத்தைந்தாயிரம் ரூபாய் தினசரி லாபம் தரக்கூடிய திட்டம் குறித்து பேசுவதாக பகிரப்படும் காணொலி போலியானது என்றும் இது டிஜிட்டல் முறையில் மாற்றியமைக்கப்பட்ட காணொலி என்றும் மத்திய அரசு தெளிவுபடுத்தியுள்ளது. தகவல்களை பகிரும் முன் அதன் உண்மைத்தன்மையை சரிபார்க்க வேண்டும் என்றும் மத்திய அரசு அறிவுறுத்தியுள்ளது.
இத்துடன் இன்றைய செய்திக்கதம்பம் நிறைவு பெறுகிறது.